ஆரப்பா,
என்னப்பா இன்னைக்கு என்ன தகவல் கொண்டு வந்திருக்கீங்க நம்ம மக்களுக்காக?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெளியே நிற்கிறோம்.
ம்.
உங்களால் நிற்க முடியுதா?
இந்த நிழல்ல, இந்த மரம் நிழல் இல்லைன்னா நிற்கவே முடியாதுப்பா. அதுவும் வேப்ப மரம்னால நம்ம நிற்கிறோம்.
ஆமாம் ஆரப்பா,
இந்த அங்கெல்லாம் பாருங்க, வெயில் எப்படி அடிக்குது பாருங்க.
ஆமாம், அவ்வளோ வெயில், 104 டிகிரி இருக்குது.
ம். ம்.
இது இந்த மாதமே இப்படி இருந்துச்சுன்னா இனி அடுத்த மாதம் எவ்வளோ வெயில் இருக்குன்றதை எதிர்பார்க்க முடியல. ஏன்னா அடுத்த மாதம் அக்னி நட்சத்திரம் வேற ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளாலேயே தாங்க முடியலை. அப்போ பிள்ளைங்க சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க. இவங்களாலெல்லாம் வந்து இந்த வெயிலை எப்படி தாங்க முடியும்னே தெரியலை. அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து நம்ம உடம்ப குளிர்ச்சியாக இன்னும் வச்சுக்கணும்.
அது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக முதியோர்கள், ரோட்டில் அதிகமாக மார்க்கெட்டிங் வேலை பார்க்குறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க, வெயிலில், முக்கியமாக வெயிலில் உள்ளே இருந்து வேலை பார்க்குறவங்க ஓகே சேஃபாக இருப்பாங்க, அவங்க தண்ணி குடித்தாலே போதும்.
ம். ஆமா. ம்.
ஆனால் வெயிலில் அடிக்கடி வேலை பார்க்குறவங்க, வெளியே போகிறவங்க என்னென்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க?
அதாவது வெயில்ல வேலை பார்க்குறவங்களும் சரி, நம்ம வந்து குழந்தைகளும் சரி, நம்ம வீட்ல இருக்கிறவங்களா இருந்தாலுமே, இந்த வெயிலோட தாக்கத்த நம்மளால தாங்க முடியாது.
ம்.
அதுக்கு சின்ன சின்னது தான். அதாவது நெறைய காசு போட்டு செலவு பண்ணி நம்ம வந்து நம்ம உடம்ப குளிர்ச்சியாக்கணும் அப்படின்னு இல்ல. நம்ம வீட்ல சாப்பாடுலாம் செய்வோம். டெய்லி வந்து அந்த சாப்பாடு எக்ஸ்ட்ரா சமைச்சு அத வந்து தண்ணி ஊத்தி வச்சு, மறுநாள் அந்த தண்ணிய காலையிலருந்து சாயந்தரம் வர அந்த தண்ணிய மட்டும் குடிக்கலாம். அது போக வந்து மத்தியானத்துக்கு அத நல்லா தயிர் ஊத்தி, நல்லா கஞ்சியா வச்சு, சின்ன வெங்காயம் ரொம்ப குளிர்ச்சி.
ம்.
அத வணக்கி வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லன்னா சும்மா கஞ்சிக்கு கடிச்சு பச்சையா சாப்பிட்டாலும் அது ரொம்ப குளிர்ச்சி. அது மாதிரியும் செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த கஞ்சி தண்ணிய வச்சு நம்ம டெய்லி குடிச்சுக்கலாம். சும்மா ஒரு லெமன் ரூ. 5க்கு இது பண்ணி விக்கும். அந்த லெமன போட்டு ஒரு ஜூஸா எடுத்துக்கலாம் நம்ம. நம்ம அதாவது நம்ம கஞ்சி இதெல்லாம் குடிப்போம். குழந்தைங்க வந்து அந்த கஞ்சி இதெல்லாம் அவ்வளவா விரும்ப மாட்டாங்க. விரும்பாட்டினாலும் நம்ம அத கரைச்சு குடிக்க சொல்லலாம். அது
குழந்தைகள் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது குழந்தைங்க வந்து குடிக்க மாட்டாங்க. பட் ஆனால் குழந்தைகளுக்கு எது நல்லது கெட்டதுன்றது குழந்தைகளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு தெரியும் எது நல்லது, எது குழந்தைகளுக்கு நல்லது கெட்டதுன்ட்டு.
ம். ஆமா.
அப்போ நம்ம கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கஞ்சி குடிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத சொல்லி, மொதல் குடிக்க மாட்டேன்னுவாங்க, அப்புறம் ஒரு மாதிரி இருக்குன்னுவாங்க, அப்புறம் சூப்பராக இருக்குது அப்படின்னு குழந்தைகளே சொல்லிடுவாங்க.
ம். ம்.
அதான்.
ம். அதே மாதிரி பிள்ளைங்க எல்லா நேரமும் அத இது பண்ண மாட்டாங்க. நம்ம குடுக்குறப்ப குடுத்துக்கலாம். அது போக இப்படி லெமன் ஜூஸ் இது மாதிரியும் குடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு வீட்ல வச்சு நம்ம லெமன் புழிஞ்சு அந்த ஜூஸாவும் எடுத்துக்க சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 3 வேளைக்கும் குளிக்க சொல்லலாம் நல்லா.
ம்.
தண்ணி அதாவது எப்பயும் நம்ம நார்மலா குளிக்கிறதுக்க விட, இந்த வெயில் காலத்துல வந்து ஒரு நாளைக்கு நம்ம 3 தடவ அப்படி டைம் 3 தடவ, 4 தடவ எப்படினாலும் நம்ம குளிச்சுக்கலாம். அது வந்து நம்ம உடம்புல உள்ள உஷ்ணத்த வந்து போக்கிரும்.
ம்.
அது
முக்கியமாக தண்ணியை வந்து பிடித்து வச்சு ஒரு 1 மணி நேரம் கழிச்சு குளிக்கிறது இன்னும் நல்லது தான்.
ஆமா. ஏன்னா வெயில் காலத்துல டேங்க்ல உள்ள தண்ணி, மோட்டர்ல உள்ள தண்ணி எல்லாமே என்ன ஆகும்னா, ஹீட் ஆயிரும்.
இப்போ வெயில்.
இப்ப உள்ள யாரும் பைப்ல அடிச்சு எடுக்க மாட்டாங்க. அதனால டேங்க் எதா இருந்தாலுமே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, சூடா இருக்கும். அத முன்னாடியே எல்லா வாளி, வீட்ல இருக்க எல்லா திங்ஸ்லயும் நீங்க புடிச்சு வச்சுட்டு, அத பிள்ளைங்களுக்கு குளிப்பாட்ட இது பண்ண செய்யலாம்.
மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பழைய சாதம், லெமன் ஜூஸு இது மாதிரி இது பண்ணதோட நம்ம வீட்டில் இருக்க இன்னொரு ஒரு பொருள் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை வந்து நைட்டு ஊற போட்டு அந்த தண்ணியை நம்ம எடுத்து குடித்தாலும் ஓகே. இல்லைன்னா வந்து வெந்தய களி இது மாதிரி வந்து இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி எடுக்கும் போது நம்மளுக்கு அது உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். ஹீட் வந்து நம்மளுக்கு பாதிக்காது. தண்ணி வந்து முக்கியமாக தண்ணி வந்து ரொம்ப நிறையா நல்லா குடிங்க. ஏன்னா நீர்க்கடுப்பு இது மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நம்ம லேடிஸை விட ஜென்ஸுக்கு அதிகமாக இருக்கும். அது அந்த இதை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நல்லா தண்ணியை வந்து குடிக்க சொல்லலாம். குழந்தைகளுக்கு நல்லா தண்ணி குடிக்க சொல்லலாம். பெரியவங்க நம்மளுமே அந்த தண்ணியை குடிக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கணும். இது மாதிரி வெந்தயத்தை அடிக்கடி ஊற போட்டு வெந்தய களி இல்லை சும்மா தண்ணியை மட்டும் நைட்டு ஊற போட்டு காலைல அந்த தண்ணியை குடித்தாலே அதுவும் குளிர்ச்சி தான் நம்மளுக்கு.
அது இந்த பொதுவாகவே இந்த வெயில் இந்த மாதிரி டைமில் இந்த 3 மாதம் தெரியும், ஏப்ரல், மே, ஜூன் இது வந்து ரொம்ப கடுமையான வெயில். அதுவும் இல்லை ஆராய்ச்சியாளர்களும் சொல்லியிருக்காங்க, ரொம்ப வெயில் அடிக்கும், இந்த வருஷத்தில் ரொம்ப வெயில் அடிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால் இந்த 3 மாதம் இதை வருஷங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுற அவசியம் கிடையாது.
ம்.
இந்த 3 மாதம் கம்பல்சரியாக ஃபாலோ பண்ணால் நிறைய உடல் ரீதியாக நிறைய சோர்வுகள், பிரச்சனைகள் எல்லாருமே நம்ம தவிர்க்கலாம்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமா.
அதுதானே கரெக்டாக?
ஆமா. ஏன்னா வெயில் காலத்துல தான் நம்மளுக்கு இந்த அம்மை இது மாதிரியெல்லாம் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே பெரியவங்க மொதற்கொண்டு சின்னவங்க எல்லாருக்குமே வந்து இந்த அம்மை இதெல்லாம் வந்து எதனால வருதுன்னா, இந்த ஹீட்டு வந்து தாங்க முடியாம தான் நம்ம உடம்புல அந்த இதெல்லாம் வருது. அப்ப இந்த 3 மாசம் நம்ம உடம்ப நல்லா பத்திரமா குளிர்ச்சியான ஐட்டங்கள் வச்சு சாப்பிட்டா மேற்கொண்டு ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கலாம்.
ம். ம்.
விலை உயர்ந்ததா இல்லாட்டினாலும் நம்மளால எது வாங்க முடியுமோ நல்ல நல்ல ஃப்ரூட்ஸ், கொய்யாப்பழம் இது மாதிரி அந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கி அது மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் நம்ம உடம்புல உள்ள உஷ்ணங்கள்லாம் குறையும். மக்களுக்கு இதை தான் நான் இன்னைக்கு சொல்ல வந்தது. நான் மக்களுக்கு சொல்ல வந்த தகவல் இதுதான். ஏன்னா மக்கள் வந்து வெயிலோட கொடுமை தாங்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இப்படி வீட்டில் உள்ள பொருளை வச்சேவும் பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ் வெளியே வாங்கியும் இந்த ஃப்ரூட்ஸ் இது மாதிரி ஐட்டங்கள் வாங்கி சாப்பிட்டும் நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். அதாவது எல்லாருமே எல்லாமே வந்து செலவாகும் அப்படின்னு நினச்சி நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் நான் சொன்னதெல்லாம் வந்து வீட்டில் உள்ள அந்த கஞ்சி வச்சு குடிக்கிறது, நம்ம சோறு ஆக்குற கஞ்சி தண்ணியை வச்சு அதை டெய்லி எடுத்து வச்சு அதில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தாலுமே நம்மளுக்கு அதுவும் உடம்புல உள்ளது தான். இதெல்லாம் செலவில்லாதது. வீட்டில் அந்த வெந்தயம், கஞ்சி, தயிர் இது ஃபுல்லாமே வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான். இதுக்கு நம்ம அதிகமாக காசு செலவு பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எல்லா மக்களும் ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் அதிகமாக நம்மக்கிட்ட ஓரளவு நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியும் வெளியே அப்படின்றவங்க ஃப்ரூட்ஸ் வெளியே அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கியும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வெயிலோட தாக்கம் அவ்வளோவா இருக்காது. உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். Tata, bye bye.